முதலாவது இணைகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் நிலையத்தாருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம். நலமா இருக்கீங்களா?
வணக்கம் அம்மா. நலமா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைய தலைப்பு குழந்தை பாடும் தாலாட்டு. தாலாட்டு பாடினாள் தாயானவள் நீ அவளின் சேயானதால். ஈன்றவள் தந்தால் உனக்கு உருவம் அவள் இருப்பதோ இரண்டாம் குழந்தை பருவம். இப்போதும் பாடுவாள் நீ உறங்க தாலாட்டு அவளும் உன் சேயென நீ சீராட்டு. பல்லிழந்தும் சொல்லிழந்தும் சிரிக்கும் பொக்கைவாய் தத்தி தத்தி நடந்து வருவாள் உனை ஈன்ற தாய். அவள் வயதை வெளிப்படுத்தும் அனுபவ ரேகைகளாய் தோலின் சுருக்கம் தள்ளாத வயதின் மூப்பை வெளிப்படுத்தும் உடலின் நடுக்கம். தனிமையில் உரையாட துணையின்றி மனதில் இருக்கம் அவளது அருகில் இருந்து காட்ட வேண்டும் நெருக்கம். பத்து மாதம் சுமந்தவளை பக்குவமாய் நீ சுமப்பாய் கண்ணின் இமை போல எந்நாளும் காப்பாய். தாயை சேயாகப் பார்க்கும் பிள்ளை அதுவே பிள்ளை பாசத்தின் எல்லை. தாயை சேயாகப் பார்க்கும் பிள்ளை அதுவே பிள்ளை பாசத்தின் எல்லை. தனக்கு நடைபழக கற்றுக் கொடுத்தவள் இன்று அவளது நடை வளரத் தோள் கொடுப்பாய். உதட்டின் ஓரம் உமிழ்நீர் வழிய உதிரம் தந்தவரின் உயிரை வருட தாயை காக்கும் தாயுமானவனாய் தாய்க்குப் பின் தாரம் கண்டவனாய். தாயை போற்றும் உன் பாட்டு அதுவே அவளது குழந்தை பாடும் தாலாட்டு. தாயை போற்றும் உன் பாட்டு அதுவே அவளது குழந்தை பாடும் தாலாட்டு. இரண்டாம் குழந்தை பருவத்தில் இருக்கும் பெற்றோர்களை தன் குழந்தைகளாக போற்றி பாதுகாப்பவர்களுக்கு இந்த கவிதையை காணிக்கையாக்குகின்றேன். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், நம்மை பெற்று வளர்த்து பேணி காத்த அந்த தாயை முதுமையிலே நாங்கள் சிறப்பாக அதை போல பேணி காக்க வேண்டும் என்று தன் கவிதையிலே தந்திருந்தார் சிவகாமி. நன்றியம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.